டர்க்கி மற்றும் அதனுடைய அதிபர் Recep Tayyip Erdogan, இவருக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, நிறைய கனவுகள் இருக்கு. வயசும் ஆயிடுச்சு. எந்தெந்த மாதிரி ஆசைகள் அப்படின்னா, முதல்ல வந்து இவர் தன்னை வந்து முற்காலத்துல ஆட்டோமான் எம்பையர்னு ஒன்று இருந்தது. அதாவது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதுகள்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு வரைக்கும் அந்த ஆட்டோமான் எம்பையர் இருந்தது. அதாவது world war one four nineteen fourteen to nineteen eighteen, அப்போ தான் அந்த ஆட்டோமான் எம்பையர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிது. அந்த ஆட்டோமான் எம்பையர் எதனால முக்கியம் அப்படின்னா, உலகளவில் ஒரு பெரிய ஏரியா, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஈஸ்டர்ன் யூரோப்பு, அப்புறம் மற்ற பல நாடுகள், சென்ட்ரல் ஏஷியா, அதுக்கப்புறம் African countries, West African country, மேற்கத்திய ஆப்பிரிக்க நாடுகள், ஈவன் சவுதி அரேபியாவில் மெக்கா மெதினா வரைக்கும் கூட அந்த ஆட்டோமான் எம்பையருடைய அரசாட்சி இருந்தது. நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க, பெருசாக எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க. தன்னை வந்து இஸ்லாமிய உலகத்தினுடைய தலைவர்னு சொல்லக்கூடிய இந்த கலீஃபா அப்படின்னு அறிவிச்சுக்கிட்டாங்க. அது ஓப்பனாகவே இருந்தது. அந்த டயத்தில் என்ன அப்படின்னா, முக்கியமாக துருக்கி தான் மிகப்பெரிய வல்லரசு, வலிமை வாய்ந்த நாடாக இருந்தது பல விதத்தில். அதனால அவங்க மெக்கா மெதினா வரைக்கும் பிடிச்சிருந்தாங்க. எண்ணெய் வளம் அப்போ கண்டுபிடிக்கல. நான் சொல்றது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல இருந்து ஆரம்பிச்சு சொல்றேன், சமீபத்துல தான் கண்டுபிடிச்சாங்க. அதனால வந்து இந்த வளைகுடா நாடுகள்னு சொல்லக்கூடிய சவுதி அரேபியாவோ, ஈரான், ஈராக்கு, அதுக்கப்புறம் ஒமான், யுஏஇ, இதெல்லாம் அப்போ ஒன்றும் பெரிய லெவலில் ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால ஆட்டோமான் எம்பையர் வந்து நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி நல்லா ஆண்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ இஸ்லாமிய மக்களுக்கும் இஸ்லாமிய நாடுகள் எல்லாத்துலேயுமே அவங்களோட ஆளுமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்திரமாக இருந்தது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால கலீஃபா அவங்க தான் வந்து இஸ்லாமிய உலகத்துக்கு தலைவர்கள் அப்படின்னு அறியப்பட்டார்கள் சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபதுல இருந்தே வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு நம்ம டர்க்கின்னு அழைக்கக்கூடிய நாடு வந்து அந்த காலத்துல அனட்டோலியா அப்படிங்கிற பேர்லையும் இல்லை ஏஷியா மைனர் அப்படிங்கிற பேர்லையும் அழைக்கப்பட்டு, ஏஷியா மைனரா இருந்த காலத்துலலாம் கிரீஸ் தான் அதை ஆக்குபை பண்ணி வச்சிருந்தாங்க. டர்க்கி ஏரியா, ஏஷியா மைனர் ஃபுல்லும் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கும். டர்க்கிக்கு பக்கத்துல தான் இருக்கு கிரீஸ், மெடிட்ரேனியன் சீல, மத்திய தரைக்கடல்ல. அதுக்கப்புறம் கிரீஸ் எல்லாம் விரட்டி அடிச்சுட்டு இவங்க வந்துட்டாங்க. சரி, இது வந்து சின்னதா ஒரு ஹிஸ்டரி. அதனால இந்த Erdogan இருக்காருல்ல, தற்போதைய துருக்கி அதிபருக்கு ஏன் அதே மாதிரி ஒரு ஆட்டோமான் எம்பையர் மாதிரி இப்ப கொண்டு வரக்கூடாது? தலையாய ஆசை, கனவு, அவருக்கு மிகப்பெரிய கனவு. அது மாதிரி கொண்டு வந்து இஸ்லாமிய நாடுகள் எல்லாத்தையுமே ஒன்றிணைத்து தான் வந்து அதுக்கு வந்து ஒரு கலீஃபாவாக ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆசை. இது வெகுநாள் ஆசை. அதற்கான பல முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு அவர் எப்பவுமே பாத்தீங்கன்னா இரட்டை நிலை அப்படின்னா, இரட்டை நிலைன்னா பல நிலைகளை எடுக்கக்கூடிய யூரோப்பியன் யூனியன்ல சேர்த்துக்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா துருக்கியினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா, பாதி பாத்தீங்கன்னாக்கா இந்த சென்ட்ரல் ஏஷியா நேஷன்ல வந்துடும், பாதி வந்து கரெக்டா சரிபாதி யூரோப்பியன் இதில் வந்துடும் மெடிட்ரேனியன் சி. மெடிட்ரேனியன் சீயும் பிளாக் சீயும் அவங்களுக்கு மிக மிக முக்கியமான கடல் வாணிபத்தில் ரொம்ப முக்கியமான இடம். அதுதான் அவங்களுக்கு கடுப்பு. இந்த ஐஎம்இசி இருக்கு இல்லையா, இந்தியா மிடில் ஈஸ்ட் காரிடார், அதில் வந்து தன்னை சேர்த்துக்கல அப்படின்னு, டர்க்கியை சேர்த்துக்கல, அதுக்கு பதிலாக இஸ்ரேலில் இருக்கிற ஹைஃபா போர்ட்டை எடுத்துட்டோம், அங்கேருந்து நேராக கிரி கிரீஸு மற்றும் இத்தாலிக்கு போகிறோங்கிறது அவருக்கு பெரிய கோபம். டர்க்கி வந்து அந்த காரிடாரில் தவிர்க்கப்படுகிறது. இதெல்லாம் பாலிடிக்ஸ், அப்படியே பயங்கர பாலிடிக்ஸ். இதெல்லாம் வந்து எதனால இதெல்லாம் சொல்றேன்னா ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் காரணம் இருக்கு. Erdogan வந்து இந்தியாவை எதிர்க்கிறது இது ஒரு முக்கியமான காரணம். ஐஎம்இசியில் அவ துருக்கி வந்து தவிர்க்கப்பட்டுள்ளது, அவங்க தேவையில்லைன்ட்டாங்க. நாங்கள் இஸ்ரேலில் இருக்கிற ஹைஃபா போர்ட் எடுத்துக்கிறோம், அங்கேருந்து கொண்டு போய்ப்போம் அப்படிங்கிறாங்க. சரி, இந்த மாதிரி ஒரு நிலைமை அவருக்கு ஆசை. இந்த பல நிலைகள் எடுப்பார்னு சொல்லலாம். அதனால அவர் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா யூரோப் பக்கம் இருப்பார். அதுக்கப்புறம் பிரிக்ஸ், அதே மாதிரி நேட்டோல இருக்காரு அவர், நேட்டோல இருக்காரு. யூரோப்பியன் யூனியன்ல அவரை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க இன்னும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ்ல வரணும்னு பாக்குறாரு. இதை தவிர சைனாவோட கூட்டுறவு வச்சிருக்காரு, ரஷ்யாவோட சில உறவுகள்லாம் இருக்கு அவரு. ஸோ இந்த பல விதமான நிலைப்பாடுகள் பிரிக்ஸ்லயும் வரவேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள்னால தான் எர்டோகானுக்கு வந்து இந்தியா மேல பயங்கர கடுப்பு, கோபம், ஒரு எதிர்ப்பு. அதுக்காக அவர் வந்து இந்தியாவுக்கு எதிராக இருக்கிறவங்க எல்லாரையும் தூண்டி விட்டுட்டு இருக்காரு. பாகிஸ்தானுக்கு இப்ப நம்ம பார்த்தோம், பல விதமான ட்ரோன்ஸ் கொடுத்துருக்காரு, மிசைல்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்படியோ அவங்க ட்ரோன்ஸ் தயாரிப்புல கொஞ்சம் முன்னணியில இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு நல்ல பெயர் சொல்லக்கூடிய அளவுல இருக்காங்க. அந்த ட்ரோன்ஸை நம்ம அடிச்சு வீழ்த்திட்டா அது வேற தனி கதை. அதுக்காக அந்த ட்ரோன்ஸ் மேனுஃபேக்சரிங் அவங்களுடைய டெக்னாலஜி வந்து குறை சொல்ல முடியாது. நம்ம வல்லுமை மே அவங்கள விட நம்ம வலிமையா இருந்து அவங்கள முறியடிச்சிட்டோம். அப்படிதான் நம்ம பார்க்கணும். இப்ப பங்களாதேஷுக்கும் அந்த மாதிரி ட்ரோன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. மால்டீவ்ஸுக்கு வந்து ஒரு நேவல் ஷிப்பே கூட கொடுத்துருக்காரு, டொனேஷன் மாதிரி கொடுத்துருக்காரு. அதை தவிர நிறைய ட்ரோன்ஸ், ஆர்ம்ஸ், அம்யூனிஷன் எல்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ ஆக மொத்தம் அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இன்னைக்கும் வந்து எப்படியாவது இந்த இஸ்லாமிய மக்களையும் இஸ்லாமிய நாடுகளை எல்லாத்தையும் ஒன்றிணைந்து ஒரு தான் வந்து அதனுடைய ராஜா கலீஃபா, அந்த மக்களுக்கான கலீஃபா அரசு, அவர் தான் தலைவருங்கிற மாதிரி, அந்த மாதிரி தான் அவருடைய எண்ணங்கள், கனவுகள் எல்லாமே இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. அடுத்ததா என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இதுக்கு வந்து இப்ப எண்ணெய் வளம்லாம் வந்து டர்க்கியை விட பொருளாதாரத்திலையும் நிதி நிலைமையிலையும் மிக மிக வளர்ந்து விட்ட சவுதி, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இந்த நாடுகளுக்கெல்லாம் அது பிடிக்கல. கட்டார் போன்ற நாடுகளுக்கு இவர் வந்து என்ன இஸ்லாமியருக்கு தலைவராக இருக்கிறது, மெக்காவும் மெனி மெதினாவும் புனித தலங்கள் ரெண்டுமே எங்க கிட்ட இருக்கு அப்படிங்கிற சவுதி அரேபிய மன்னரனுடைய இது கூற்று. அதனால அவங்க வந்து Recep Tayyip Erdogan துருக்கி அதிபரை எதிர்க்கிறாங்க, அவரை வரக்கூடாதுன்னு பாக்குறாங்க. அவரெல்லாம் வந்து கலீஃபாலாம் கிடையாது அப்படின்றாங்க. ஆனா அவருக்கு அந்த ஆசை மட்டும் போகல. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளாக நாளாக வந்து மற்ற அரபு நாடுகள், சவுதி அரேபியா, கட்டார், யுஏஇ இதெல்லாம் இருக்குல்லையா, அதெல்லாம் வந்து பொருளாதாரத்துல நல்ல மேல வந்துகிட்டே இருக்காங்க. Because எண்ணெய் வளம் எக்கச்சக்கமா இருக்கு. துருக்கி கிட்ட அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது பெருசா. ஆனா ஆசை மட்டும் போகல. இந்த இடத்துல தான் நம்ம கொஞ்சம் வந்து பொருளாதாரத்தையும் அவருடைய ஆசைகளையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இந்த ஆட்டோமான் எம்பையர் மாதிரி தன்னை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுபோல் பாவித்து அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. ஓதினார் போமே கல்லாதான் கற்ற கவி அப்படின்னு வரும். அந்த மாதிரி இது என்ன பண்ணிட்டாங்க, மற்ற இஸ்ரேல், அதுக்கப்புறம் சைனா, ரஷ்யா, அது மாதிரி நானும் ஒரு வல்லரசு அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான போர் தளவாடங்கள், ஆயுதங்கள், அம்யூனிஷன்ஸ் எல்லாம் தயாரிக்க ஆரம்பிச்சு அதுல தான் குறிப்பா வந்து இந்த ட்ரோன்ஸ் இதெல்லாம் வருது. ஸோ மக்கள் நலன் சார்ந்த எந்த முன்னெடுப்பும் இல்லாம வேற டைரக்ஷன்ல செலவெல்லாம் போயிட்டு இருக்கு. அதனால பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுல அடி வாங்கியிருக்கு. எந்த மாதிரி அடி வாங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, டர்க்கியினுடைய பணம் லிரா அப்படின்னு சொல்லக்கூடியது, அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு டாலருக்கு ஆறு லிரான்னு இருந்தது. நாலு அஞ்சு வருஷத்துக்குள்ள இப்ப ஒரு டாலருக்கு நாற்பது லிரான்னு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அதனுடைய மதிப்பு வீழ்ந்திருக்கு, கீழே வந்திருக்கு. நாலே வருஷம்தான். இதுதான் டர்க்கியினுடைய இன்னைக்கு இருக்கிற நிலைமை. பொருளாதாரத்துல எந்த மாதிரி நிலைமையில அவங்க இருக்காங்கன்றது தெரிய வருது. இந்த இடத்துல தயவு செஞ்சு உடனே சார் இந்தியா ருப்பி மட்டும் மாறலையா, கீழே போகலையா, வரலையா, அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிருவோம். அந்த பொருளாதாரம் வேற. இதை மாதிரி இந்த currency appreciation, depreciation, dollar domination இதெல்லாம் பத்தி பேசணும் அப்படின்னா அது வேற விதமான பொருளாதாரம். அதை இப்போ கையில எடுக்க வேண்டாம், குழப்பிக்க வேண்டாம். இன்ஃபேக்ட் வந்து மைத்திலின்னு ஒரு பார்வையாளர் அடிக்கடி நல்ல பதிவெல்லாம் போடுவாங்க. அவங்க ஒரு தரம் கேட்டிருந்தாங்க, சார் இந்த டி டாலரைசேஷன் வரப்போகுதா, என்ன அதனுடைய இது நிலைமை, நிறைய படிக்கிறேன் நான் அதை பத்தி. கண்டிப்பா வரும். ஆனா எப்படி வரும் அப்படின்னா, அதாவது இந்த முட்டையை வந்து உள்ளேருந்து உடஞ்சாக்க ஒரு உயிர் பிறக்கும், அந்த உயிர் புது உயிர் அப்படின்னு, அது ஒரு புதிய இது. அதை நம்ம அடிச்சு உடைச்சோம்னா அது வேஸ்ட். அதனால let the egg break from inside அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அதை அதுவாகவே உடைய போகுது. அதை பற்றி நிறையா நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கா வந்து ட்ரம்ப் ஜனவரியில் வந்து எப்படி பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி இருந்த அவருடைய இது எல்லாமே குறைஞ்சிக்கிட்டு வருது. சரி, அதை விட்டுருவோம். இப்போ கமிங் டு இந்த Erdogan. ஸோ இவர் இராணுவ தளவாடங்கள் அதெல்லாம் நிறைய உற்பத்தி பண்ணு, மிசைல்ஸ், அதுக்கப்புறம் வந்து ட்ரோன்ஸு, இந்த மாதிரி இதில் போயிட்டார். பொருளாதாரம் வீழ்ச்சியடைஞ்சு, அந்நிய செலாவணி கையிருப்பு அதல பாதாளத்துக்கு விழுந்திருக்குன்றான். கிட்டத்தட்ட சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இதை தவிர அவங்களுக்கு இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய பண வீக்கம், இன்ஃப்ளேஷன் சொல்றோம் இல்லையா, இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கு. நம்ம இந்தியாவில் வந்து நாலே முக்கால் சதவீதம் இல்லை ஃபைவ் பாயிண்ட் டூக்கு கூவிட்டு இருக்காங்க. ஆ ஊன்னு விலைவாசி ஏறிடுச்சு ஏறிடுச்சுன்னு. அங்க பாருங்க, இருபத்தி ஏழு சதவீதம் மக்கள் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிவில் வார் வரக்கூடிய நிலைமையில இருக்கு டர்க்கி. Erdogan அதனாலதான் ஒரு தடவை என்ன பண்ணாரு, ஒரு பிளேனை பிடிச்சி வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டார். திருப்பி எப்படியோ வந்துட்டார். ஏன்னா அவருக்கு எப்பவுமே நல்லா ஞாபகம் வச்சுங்க, அடிப்படைவாதிகளுடைய ஆதரவு என்னைக்குமே இருக்கு. அதே தான் முகமது யூனுஸுக்கும். இந்த விஷயத்திலையும் மற்றும் சில ஜியோ பொலிட்டிக்கல் கம்பல்ஷன்னாலையும் இவங்க ரெண்டு பேரும் சர்வைவ் ஆயிட்டு இருக்காங்க. அப்படியே ஃப்ளோட்டிங் அரவுண்ட் வாங்களா அந்த மாதிரி இருக்காங்க. இந்த எர்டோகானுக்கு இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு, ஆதரவு எப்படி வருதுன்னு பிரச்சனை இல்லை, ஆதரவு அவருக்கு எப்படி பெருகி வருது அப்படின்னாக்க, என்னதான் இருந்தாலும் ஒரு நாட்டோ குழுமத்துல ஒரு கண்ட்ரி, அது நாடாக இருக்கு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, நாட்டோல வந்து ஒரு ரூல் இருக்கு, எந்த கம்பெனி கஷ்டப்பட்டாலும் போர் உங்களுக்கு மேல ஏதாவது வந்தாலும் அடுத்தவங்க உதவி செய்வாங்க. இது வந்து அதுக்காக நான் திமிருத்தனம் பிடிச்சி நான் இராணுவ தளவாடங்கள் செய்வேன், அதனால எனக்கு மற்ற நாடுகள்லாம் இது பண்ணணும், நான் கலீஃபாவா என்னை அறிவிச்சுக்கணும், எனக்கு அதுக்கு உதவி பண்ணணும், அந்த மாதிரி கிடையாது. நியாயமா மற்றொரு நாடு நாட்டோ நாடுகள் மேல யார ஏதாவது ஒரு நாட்டின் மேல உறுப்பினர் மேல போர் தொடுத்தாலோ இல்லை ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்தினாலும் அதுக்கு உதவி செய்ய மற்ற நாட்டோ நாடுகள் வரும். அப்படிதான் அதை எடுத்துக்கணும். ரைட்டு. இதுக்கு நடுவில் என்ன இருக்குன்னாக்க, யூஎஸ் வந்து ஒரு எப்பவுமே தகுடுதத்தம் பண்ற நாடு. எப்படி பாகிஸ்தான்ல வந்து அணு ஆயுத கிடங்க வச்சு அதை வந்து ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் எதிராக யூஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்ததோ, அதை வந்து இந்தியா முறியடிச்சிட்டாங்களோ, அதை வந்து அதே மாதிரி துருக்கிலையும் வச்சிருக்காங்க. துருக்கியிலையும் ஒரு அணு ஆயுத கிடங்கு பாதுகாப்பா வச்சிருக்காங்க. ஆனா அந்த கண்ட்ரோல் ஃபுல்லா அமெரிக்கா கையில இருக்கு, துருக்கி கையில கிடையாது. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல நான் குறிப்பா உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல விரும்புறேன். பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு காலையில என்டிடிவியில வீடியோவே போட்டிருக்காங்க. திருப்பி உங்களுக்கு என்னுடைய நிலைப்பாடை உறுதி செய்யறதுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம், ஷாஹின் அப்படிங்கிற ஒரு மிசைலை வந்து பாகிஸ்தான் இந்தியாவின் மேல அணு ஆயுதத்தோட ஏவி விடுறதுக்கான பிளான் இருந்தது. அதுக்கு முதல்ல வந்து ட்ரையல் பார்த்துருக்காங்க. அதுதான் சிர்சா மாநிலத்துல அடித்து வீழ்த்தப்பட்டது. அந்த மாதிரி ஷாஹின் வர்றதுக்கு முன்னாடி அதை ஆல்மோஸ்ட் அனுப்பிட்டாங்க. அது வந்து வான்வெளியிலேயே எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை வச்சு தான் தடுத்து நிறுத்தப்பட்டது அப்படின்னு என்டிடிவியில வீடியோவே வந்திருக்கு. இது எதுக்காக திருப்பி சொல்றேன் அப்படின்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. நான் போட்ட தகவல் தவறுன்னு இருபது இருபத்தஞ்சு பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. நான் அப்ப சொன்னேன், இல்ல இது ஆதாரப்பூர்வமான தகவல் தான் அப்படின்னு. தவறான தகவல் தர வேண்டிய அவசியம் இல்லை. அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இப்ப காமிக்கிறேன் உங்களுக்கு. சிவ அரூர் என்டிடிவியினுடைய நிருபர் அதை பத்தி சொல்லியிருக்காரு, வீடியோ போட்டிருக்காங்க. சரி, இப்ப இதுக்கு வந்துருவோம். ஸோ இந்த எர்டோகானுக்கு வந்து அந்த அணு ஆயுதங்கள் அமெரிக்காவோட இருக்கிறதுனால அவர் ஏதாவது சில் செஞ்சிட போறாரு அமெரிக்காவுக்கு எதிர்த்துன்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது பண உதவியெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா வேர்ல்டு பேங்க், ஐஎம்எஃப் இதெல்லாம் இருக்கு, அதுல இருந்து பண உதவியெல்லாம் போய்கிட்டு தான் இருக்கும். அதனால அவர் ஃப்ளோட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. நம்ம உடனே வந்து எக்கானமி ஒரு மோசமான நிலைமை இருக்கு, துருக்கி வந்து மால்டீவ்ஸ் மாதிரி ஆயிடும், உடனே ஆயிடும். மால்டீவ்ஸ் மாதிரி ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், ஆனா உடனே ஆகாது, வரும். ஏன்னா பொருளாதாரத்துல வந்து மிக மிக வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டு தான் வருது. சரி, இதுக்கு நடுவுல தான் இவருக்கு வந்து டிஃபென்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் பெரிய வல்லரசு ஆகணும், பல நாடுகள்ல என்னுடைய ஆட்சியை நிறுவனம். அதாவது ஆட்சின்னு சொல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம எல்லாரும் ஒன்னா சேரணும் அப்படிங்கிறார். அந்த ஒன்னா சேர்றது வந்து ஒன்றிய ஒன்றி அமைத்து, ஓகே, அதுக்கு நான் தலைவனா இருக்கணும். இந்த மாதிரி ஆசைகளும் கனவுகளும் அவர்கிட்ட இருந்துகிட்டு இருக்கு. இதை வந்து அவர் ஆனா அடிக்கடி அவர்கிட்ட இன்டர்வியூ கேட்கும் போதெல்லாம் அவர் என்ன சொல்றாரு, Erdogan எனக்கு அந்த மாதிரி ஒன்றும் கனவு கிடையாது, ஆசை கிடையாது, இஸ்லாமியர்கள்லாம் ஒற்றுமையா இருக்கணும், இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒன்றா இருக்கணும், அதுதான் முக்கியம் அப்படிங்கிறார். ஆனா இந்த hegemonistic attitude, defence expansion attitude இதெல்லாம் இல்லை அவருக்கு இருக்கு கண்டிப்பா அப்படின்னு நவோம் சோம்ஸ்கி அப்படின்னு ஒரு பெரிய வல்லுனர், இவர் வந்து மொழியியல் வல்லுனர், அமெரிக்க யூனிவர்சிட்டியில பெரிய ப்ரொஃபஸர், நிறைய புஸ்தகம்லாம் எழுதியிருக்காரு, ஆர்டிக்கல் எழுதி இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காரு. ரொம்ப மதிக்கத்தகுந்த போற்றத்தகுந்த ஒரு எழுத்தாளர், யூதர். அவர் வந்து சொல்றாரு, ஆணித்தரமா சொல்றாரு, எர்டோகானுடைய மனசுக்கு அடி மனசுல இருக்கிற ரொம்ப தீவிரமான ஆசை என்ன அப்படின்னா, கனவு என்னன்னா, தான் வந்து கலீஃபாவா ஆகணும், இஸ்லாமிய நாடுகள் எல்லாத்துக்குமே கலீஃபா. அதனாலதான் Erdogan என்ன பண்றாருன்னா பாகிஸ்தானை தூண்டி விடுறாரு, அதுக்கு ஆதரவா பேச, பாகிஸ்தானும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, பங்களாதேஷுக்கு ஆதரவா இருக்காரு. பாருங்க, இந்திய துணைக்கண்டம் வரைக்கும் அவருடைய ரீச் வந்திருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இதுதான் இந்த இப்ப இருக்கிற. சரி, வெளிநாடுகள்ல வந்து Erdogan இந்த மாதிரி உதவிகள்லாம் செஞ்சு தனக்கு ஆதரவை எடுத்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்காரு. உள்நாட்டுல மிகப்பெரிய கலவரம். அவர் வந்து உள்நாட்டுல இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அதிசயங்கிற லெவல்ல சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளவு கலவரம் நடக்கும். எப்ப வேணா Erdogan நாட்டை விட்டு திருப்பி ஓடுவாரு அப்படிங்கிற ஸ்டேஜ்ல தான் இருக்கு. எனி டைம் இன்னும் மிகப்பெரிய அளவுல சிவில் வார் வரும் அப்படிங்கிறதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் மிக மிக முக்கியமான நிகழ்வு. ஸோ இந்த ஆட்டோமான் எம்பையரை பத்தி நிறைய இருக்கு. நம்ம இந்தியாவில கூட பைத்தியகாரத்தனமா கிலாஃபட் மூவ்மெண்ட்னு ஒரு காந்திஜி கொண்டு வந்தார். அதெல்லாம் அங்கே பேசணும்னா நிறைய டைம் ஆகும். இதை சில முக்கியமான இதனாலதான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, Erdogan வந்து இந்தியாவை வந்து ஒரு இதுல பொசிஷன்ல, அதாவது கீழே இறக்கி வைக்கணும், அதனுடைய வளர்ச்சியை தடுக்கணும்.
இல்லைன்னா இந்தியா வந்து டர்க்கியெல்லாம் தூக்கி சாப்பிட்றோம் அந்த மாதிரி. ஏன்னா பிரிக்ஸ்ல விட மாட்டேங்கிறாங்க, ஐஎம்இசில விட மாட்டேங்கிறாங்க. இப்ப வந்து பல தடைகள் போட்டாச்சு. இப்ப இன்னொரு விஷயம் சொல்ல பாருங்க, இந்த Celebi company, Celebi airport services private limited company ஒன்பது இடங்கள்ல வந்து அதனுடைய அனுமதியை ரத்து பண்ணாங்க இல்லையா? ரெண்டே நாள் ரத்து பண்ண ரெண்டே நாள்ல இருநூறு மில்லியன் டாலர் நஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு. ஆனா தன்னுடைய ஆசைகளையும் கனவுகளையும் விடாம அவர் இன்னொரு முகம் முக்கியமான ஒரு மோசமான ஒரு முடிவு ஒண்ணு எடுத்திருக்காரு. அதை வந்து அடுத்த வீடியோல சொல்றேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.